Hi friends, welcome to ilajp official. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஈஸியாக சட்டுன்னு ஒரு பன்னீர் Fry எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த பன்னீர் வந்து எந்த அளவுக்கு சாஃப்டாக ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். வாங்க இந்த பன்னீர் Fry எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பன்னீர் Fry செய்கிறதுக்கு ஒரு 200 கிராம் அளவு பன்னீர் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸாக வெட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் நம்ம வெட்டி வச்ச பன்னீரை சேர்த்துக்கலாம். அது கூடவே காரத்துக்கு தேவையான ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அதோடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மல்லித்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவு கரம் மசாலா, அதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், 3/4 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த பன்னீரும் இந்த மசாலாவும் எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு தவா வச்சுட்டு அது நல்லா சூடானதும் இந்த பன்னீர் Fry தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தா போதும், ரொம்ப தேவையில்லை. சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த பன்னீரை ஒரு பாதி அளவு இதில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக சேர்த்துட்டு அது தனித்தனியாக வந்து ஒரு கரண்டி வச்சு திருப்பி விடுங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும், ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டா கருகிடும். இந்த பன்னீர் வந்து போட்டு ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா வந்து திருப்பி விடுங்க. அப்போ தான் வந்து ஈவனாக வந்து வெந்து வரும். டோட்டலாகவே இது ஒரு 3 நிமிஷத்துலேயே வந்து ரெடி ஆகிடும். ஏன்னா ரொம்ப வந்து பன்னீர் வந்து ஃப்ரை பண்ணக்கூடாது, ரொம்ப ஃப்ரை ஆகிடுச்சுன்னா ரப்பர் மாதிரி ஆகும். ரொம்ப சாஃப்டாக இருக்கணும்னா இந்த மாதிரி திருப்பி விட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் வந்து வெந்தால் போதும். அவ்வளோதான். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக ஆனதுக்கப்புறம் நம்ம இது வந்து எடுத்துடலாம். இதை எடுத்துட்டு இதுக்கப்புறம் இன்னொரு பேட்சும் வந்து சேர்த்துட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதே போலவே ஒரு 3 நிமிஷம் மட்டும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். ஒரு சட்டுன்னு ஒரு 3 நிமிஷத்தில் வந்து பன்னீர் Fry ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த பன்னீர் Fry தயிர் சாதம், ரசம் சாதத்தோடு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.